அடுத்த கல்வியாண்டு முதல் இந்தியாவில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் நாளொன்றுக்கு சத்துணவாக நூறு மில்லி மாட்டுக்கோமியம் வழங்குமாறு மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. புதுடில்லியில் நடைபெற்ற நூறு ஜோடி மாடுகளுக்கு காதல் திருமணத்தை மத்திய அமைச்சர் துவக்கி வைத்தார். மேலும் பேசிய மத்திய அமைச்சர், அடுத்த ஆண்டு முதல் மாடுகளுக்கு பூப்பு நீராட்டு விழாவையும் மத்திய அரசே ஏற்று நடத்தும் எனவும் உறுதியளித்தார். குஜராத்தில் மாடுகளின் படுக்கையறை காட்சிகளை வெளியிட்ட இளைஞர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் நடைபெற்ற சாணிமிதி திருவிழாவில் உலகத்தில் உள்ள அனைத்து பக்தாக்களும் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். இப்படி பலவிதமான சாணிகளில் தாங்கள் ஏறி மிதிப்பது தங்களுடைய நல்ல எதிர்காலத்திற்கு உத்வேகத்தை அளிக்கும் என்று நம்பிக்கையுடன் கூறுகின்றனர். உத்தரப்பிரதேசத்தில் பசுமாடுகளை ஈவ்டீசிங் செய்த குற்றத்திற்காக இரண்டு காளை மாடுகள் சிறை வைக்கப்பட்டுள்ளது. காட்டுப்பகுதி அருகே மேய்ந்து கொண்டிருந்த பசுமாடுகளின் மீது புலிகள் பாய்ந்து கடித்து குதறின. இதன் காரணமாக மத்திய அரசு புலிகளை நாடு கடத்த உத்தரவிட்டது. மேலும் அடுத்த ஆண்டு முதல் பசுமாடுகள் தான் எங்களின் தேசிய விலங்கு எனவும் உறுதிபட மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்தியாவே ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த பக்தாலும் பசுமாடும் என்ற திரைப்படம் உலகெங்கும் நாளை வெளியாகிறது. இந்த திரைப்படத்தில் மாடுகள் நடித்துள்ளதால் அவற்றிற்கு மரியாதை செலுத்தும் விதமாக திரையரங்குகளில் அனைவரும் எழுந்து நின்றுதான் படத்தை பார்க்க வேண்டும் என்று மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. மாடுகளுக்கிடையேயான டிக்கிலோனா மற்றும் கப்ளிங் போன்ற ஆட்டங்களில் வெற்றி பெற்ற மாடுகளுக்கு கோமாதா ரத்னா, கோமாதா பூஷன் போன்ற விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அடுத்த ஆண்டு முதல் மாடுகள் அனைத்துக்கும் வாக்குரிமை கொண்டு வரும் திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்தது. மேலும் இந்த ஆண்டு இறுதிக்குள் அனைத்து மாடுகளுக்கும் ஆதார் அட்டை மற்றும் ரேஷன் கார்டு வழங்கவும் மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது.
குழந்தை அழுவுது.
என்னாச்சு?
குழந்தை அழுவுது.
குழந்தை அழுவுதா? இந்தா மாட்டுக்கோமியம் இது கொடு. நானும் குழந்தையா இருந்தப்ப இதுதான் கொடுத்தா. நீ சாப்பிடியா? சாப்பிடியா? நீ சாப்பிடியா? நீ சாப்பிடியா? மாட்டுக்கோமியம் is the secret of my energy, our energy.
மாட்டுக்கோமியம்.
மாட்டுக்கோமியம்.
இப்படி மூன்று வகை ஃபிளேவர், ஆறு வகை மாடுகள், பதினெட்டு வகையான கலவைன்னு மாத்தி மாத்தி யூஸ் பண்ற இந்த மாட்டுக்கோமியம் எதிர்த்த வீட்டுல இருக்கு, பக்கத்து வீட்டுல இருக்கு, மேல் வீட்டுல இருக்கு, கீழ் வீட்டுல இருக்கு, உங்க வீட்டுல இல்லையா?
சினிமாலையும் மசாலா கேக்குறாங்க, வைத்திய தொழிலையும் மசாலா கேக்குறாங்க.